அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய காணொளியில் நாங்கள் கனடா நாட்டினுடைய ஒன்றாரியோ மாநிலத்தின் பிரம்டன் நகரில் மே 18க்கான ஈழத்தமிழர்களுடைய ஒரு இனப்படுகொலைக்கான நினைவு தூபி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது தொடர்பாக அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் மற்றும் முன்னைய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் மூலமாக ஒரு கடுமையான விமர்சனம் ஒன்று கனடா நாட்டில் இந்த நினைவு தூபி ஸ்தாபிக்கப்பட்ட தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக தற்போதைய வெளியுறவு அமைச்சராக இருக்கிற விஜித கேரத்தும் முன்னை நாள் வெளியுறவு அமைச்சராக இருக்கின்ற அலி ஷப்ரியும் நாமல் ராஜபக்சவும் இது தொடர்பான கடுமையான கண்டனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் ஒரு கண்டனங்களை முன்வைத்திருப்பது ஒரு சரியான விடயமா? இந்த ஈழத்தமிழர்கள் இவ்வளவு காலமும் எதிர்நோக்கி இருந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வாறான ஒரு கண்டனங்களை அவர்கள் தெரிவிப்பது என்பது சரியானதா என்பது ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்குள் ஏற்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் 30 வருட காலமாக உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டு வந்திருந்தது. இந்த உள்நாட்டு யுத்தத்தில் 1983ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் திகதி வரையாக பல உயிரிழப்புகளை ஈழத்தமிழர்கள் சந்தித்து வந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இறுதி யுத்தத்தின் பொழுது யுஎனுடைய அறிக்கையின் பிரகாரம் 40,000க்கு மேற்பட்ட சிவிலியன்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி யுஎனுடைய அறிக்கை சொல்கின்றது. இருந்த பொழுதிலும் ஒரு உத்தியோகபூர்வமற்றதாக அதைவிட அதிகளவிலான எண்ணிக்கையான ஒரு சிவிலியன்ஸ்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் உத்தியோகபூர்வமற்ற தகவல்கள் சொல்லுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. இவ்வாறு நாங்கள் இந்த ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்து கொண்டு வந்தோம் என்று சொன்னால் ஈழத்தமிழர்கள் ஒரு சொல்லனா துன்பங்களை இந்த உள்நாட்டு யுத்தத்தில் முகம் கொடுத்து அந்த யுத்தமானது 2009ஆம் ஆண்டு மே 18ஓடு நிறைவு பெற்று வந்து இன்றைக்கு 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த உள்நாட்டு யுத்தமானது ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இத்தகைய உயிர் சேதங்கள் ஒரு இனத்திற்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் இதை எவ்வாறு அந்த இனத்திற்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக சர்வதேச ரீதியாக பல்வேறுபட்ட பொறிமுறைகள் இருக்கின்றன. உள்நாட்டில் இதற்கு எவ்வாறான ஒரு பொறிமுறையை ஏற்படுத்தி இருந்தார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் இந்த இடத்தில் விவாதிக்க வேண்டி இருக்கின்றது. ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைத்ததா? நீதியை ஏற்படுத்துகின்ற பொறிமுறையை உள்நாட்டில், அதாவது இலங்கை அரசாங்கமும் சர்வதேசமும் இதை ஏற்படுத்தி இருந்தார்களா என்றால் அதற்கு இல்லை என்றுதான் பதில் கூற வேண்டும். அதாவது ஒரு நாட்டில் யுத்தம் ஏற்பட்டது என்று சொன்னால் அந்த நாட்டில் உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது, ஒரு இனத்தினுடைய பல்லாயிரக்கணக்கான லட்சோப லட்சம் மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்றால் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு விடயம் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கான இருக்கின்றது. ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அதுக்கு பொறுப்பு கூற வேண்டியவராக இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறுகிய கால பகுதியில் எத்தனையோ ஆயிரம் மக்கள் இறந்திருக்கின்றார்கள். இந்த யுத்தமானது நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த நீண்ட காலம் நடைபெற்றுக் கொண்டு வந்த இந்த யுத்தத்தில் ஒரு இனத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது சர்வதேசம் இதை எப்படி பார்த்தது? சர்வதேசம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லது அழிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் முன்வந்திருந்தார்கள் என்று பார்க்க வேண்டும். இங்கு நாங்கள் இதை பார்க்கின்ற பொழுது ஒரு சர்வதேச சட்டத்தின் கீழ் இந்த பொறிமுறை எவ்வாறு அணுகப்பட்டிருக்க வேண்டும்? அதாவது ஒரு நாட்டில் இவ்வாறான குற்றங்கள் இடம்பெற்றிருந்தால், ஒரு இனம் அழிக்கப்பட்டிருந்தால் அல்லது போர் குற்றங்கள் நடைபெற்றிருந்தால், இறுதி யுத்தத்தின் போது எங்கள் எல்லோருக்குமே தெரியும் எவ்வாறான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன, எவ்வாறு மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு குறிக்கப்பட்ட பிரதேசமான நோ ஃபயர் சோன் என்று சொல்லப்படுகின்றது ஒரு பிரதேசத்தில் கூட அந்த நேரத்தில் தாக்குதல்கள் இடம்பெற்று மக்கள் அழிந்திருந்தார்கள். இதெல்லாம் சர்வதேச சட்டம் கூறுகின்றது. அதாவது நோ ஃபயர் சோன் ஒன்று இருக்கப்படும் என்று சொன்னால் அந்த நோ ஃபயர் சோனுக்குள் அந்த மக்கள் பொதுமக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த பகுதிகளுக்குள் எவ்விதமான ஒரு தாக்குதலும் செய்யக்கூடாது என்று சொல்லி சர்வதேச சட்டம் சொல்லுகின்றது. மனிதாபிமான சட்டம் அதை பற்றி கூறுகின்றது. இங்கு மனித உரிமை சட்டங்கள், மனிதாபிமான சட்டங்கள் சர்வதேச ரீதியாக இருக்கின்றது. இந்த சர்வதேசம் முதலாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு இந்த மனிதாபிமான சட்டம், மனித உரிமை சட்டங்களை பல்வேறுபட்ட நாடுகளில் அவர்கள் பிரயோகித்திருந்தார்கள். உதாரணமாக ஆப்பிரிக்க நாடுகள் பிரயோகித்திருந்தார்கள், யூகோஸ்லாவியாவில் பிரயோகித்திருந்தார்கள், ருவாண்டாவில் பிரயோகித்திருந்தார்கள், ஆப்கானிஸ்தானில் பிரயோகித்திருந்தார்கள், ஈராக்கில் பிரயோகித்திருந்தார்கள். இவ்வாறு பல நாடுகளில் அவர்கள் பிரயோகித்திருந்தார்கள். அந்த நாடுகளில் எல்லாம் நிலைமாறு கால நீதி என்று சொல்லி டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அதற்கான பொறிமுறைகளை ஸ்தாபித்திருந்தார்கள். ஆனால் இலங்கைக்கு என்ன நடந்தது? இலங்கையிலே அவ்வாறான ஒரு பொறிமுறையை இந்த சர்வதேசம் தான் முன்னின்று அங்கு யாராவது ஒருவரை மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தமாக நிறுத்தி ஏன் இவ்வாறான பொறிமுறைகளை இதுவரைக்கும் செய்யவில்லை என்ற கேள்வி ஈழத்தமிழர்களாகிய ஒவ்வொருவரது மனதிலும் அது ஆழமாக இருக்கின்றது. அது சர்வதேசம் அதற்கான ஏன் எந்த விதமான ஒரு முத்தாய்ப்பு நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்பதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த சர்வதேச பொறிமுறைகளில் ஒன்றாக இருக்கின்ற சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை, அல்லது உள்நாட்டு பொறிமுறையான உள்நாட்டில் அதற்கான சட்டங்களை உருவாக்கி உள்நாட்டு நீதிமன்ற பொறிமுறை ஊடாக கூட ஏன் அவ்வாறான ஒரு விடயங்களை இந்த உயிரிழந்த மக்களுக்காக அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இதுவரையில் எடுக்கவில்லை? இதெல்லாமே ஒரு சர்வதேச ரீதியாக இலங்கைக்கும் இந்த சர்வதேச நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற இந்த உறவு காரணமாக, அதாவது சர்வதேச உறவுகள் காரணமாக இலங்கையை பல இடங்களில் இந்த சர்வதேச நாடுகள் பாதுகாத்துக் கொண்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் இலங்கை கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டத்தில் அல்லது இந்த ஜெனீவாவினுடைய கூட்டத்தொடர்களில் அவர்கள் போய் பங்கு பெற்றுகின்ற பொழுது, நாங்கள் எங்களுடைய நாட்டில் இறையாண்மை உள்ள நாடு, நாங்கள் உள்நாட்டில் அதற்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் உருவாக்கி நாங்கள் உள்நாட்டில் அதற்கான அந்த அந்த யுத்தங்களுக்கான போர்க்குற்றங்களுக்கான தீர்வுகளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி சர்வதேசத்துக்கு வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு வருகிறார்கள். இந்த அடிப்படையில் அந்த சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற பாதுகாப்பு சபையாக இருக்கலாம், அல்லது யுஎன்னுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அந்த கவுன்சிலாக இருக்கலாம், அதாவது ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலாக இருக்கலாம். அங்கு கூட இலங்கைக்கு பாதுகாப்பைத்தான் இந்த இலங்கையினுடைய நட்பு நாடுகள் பெற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் இலங்கை எப்போது இந்த வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கம் அவர்களுக்கு மேலாக சர்வதேச நாடுகள் ஏதாவது வரியை விதிக்கின்ற பொழுது அல்லது அவர்கள் கடன் பெறுகின்ற பொழுது அந்த கடன்கள் அவர்களுக்கு கொடுக்காமல் அந்த அவர்களுடைய இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக ஆராய போகின்றோம் என்று சொல்கின்ற பொழுதுதான் இவ்வாறான ஒரு வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் ஒரு யுத்தம் நடைபெற்றிருக்கின்றது, லட்சக்கணக்கான பொதுமக்கள் இறந்திருக்கின்றார்கள். இறுதி யுத்தத்தின் போது பயன்படுத்தப்பட்ட அந்த ஆயுதங்கள் அல்லது அந்த போர் பொறிமுறைகள் எல்லாமே சர்வதேசத்தினுடைய ஒரு போர் முறைமைக்கு எதிரானதாக இருக்கின்றது. மனிதாபிமான சட்டம் மீறப்பட்டிருக்கின்றது, மனித உரிமை சட்டம் மீறப்பட்டிருக்கிறது என்பது சர்வதேசத்துக்கும் தெரியும், இலங்கை அரசாங்கத்துக்கும் தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் 15 வருடங்கள் ஆகியும் ஏன் இந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு தீர்வையும் பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை? அவ்வாறு எவருமே முன்வராமல் இருக்கின்ற பொழுது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது இழந்த உறவுகளுக்காக, அந்த இழந்த உறவுகளை தாங்கள் நினைவு கூறுவதற்காக அவர்களால் சொந்தமாக ஸ்தாபிக்கப்படுகின்ற ஒரு நினைவு தூபி அல்லது நினைவு சின்னத்தை கூட இவர்கள் வன்மையாக கண்டனங்களை தெரிவிக்கிறார்கள் அல்லது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றால் இது எந்த ஒரு விதத்தில் நியாயமானதாக இருக்கும்? இந்த ஒரு சம்பவம் ஒன்று இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு நினைவு தூபி இருந்தது, முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி. இந்த நினைவு தூபியை 2021ஆம் ஆண்டு அழித்து விட்டார்கள். அதாவது புல்டோசர் போட்டு இரவோடு இரவாக அதை அழித்திருந்தார்கள். அதற்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தினை மக்கள் மயப்படுத்தப்பட்டு யாழ் பல்கலைக்கழகத்துக்கு முன் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருந்தது. அதற்கு பிறகு அந்த தூபியை அழித்தது தவறுதான் என்று சொல்லி கூறப்பட்டு அந்த தூபி மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் அரசாங்கத்தினால் கூறப்பட்ட விடயமானது, ஆம், அந்த நினைவு தூபி கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு சின்னமாக இருக்கின்றது, மக்களுடைய மனங்களில் இருக்கிற உணர்வுகள் அந்த தூபிகளுக்கூடாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கு, நாங்கள் அதனை மதிக்கின்றோம் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். ஆனால் இருந்த பொழுது ஏன் இப்பொழுது மட்டும் கனடாவில் பிரம்டம் நகரில் இவ்வாறான ஒரு நினைவு தூபி ஒன்று உருவாக்கப்பட்டதற்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்? அதை அவர்கள் ஏன் ஒரு தவறான ஒரு நிகழ்வாக அல்லது தவறான ஒரு விடயமாக அவர்கள் அதை சித்தரிக்க வேண்டும்? இது ஈழத்தமிழர்களுடைய உணர்வுகள் இதனோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றன. நினைவு தூபிகள் எதற்காக ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றன? நாங்கள் சர்வதேச ரீதியில் பார்த்தோம் என்று சொன்னால் பிரிட்டனில் இவ்வாறான போர் நினைவு தூபிகள் இருக்கின்றன, அமெரிக்காவில் இவ்வாறான நினைவு தூபிகள் இருக்கின்றன, ஜெர்மனில் இருக்கின்றது, பிரான்சில் இருக்கின்றது, அவ்வாறு பல நாடுகளில் இவ்வாறான நினைவு தூபிகள் இருக்கின்றன. ஆகையால் நினைவு தூபிகள் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாதிக்கப்பட்ட இனம், ஒரு அழிந்த இனம், தான் தன்னுடைய உறவுகள், இழந்த உறவுகளை அல்லது அழிக்கப்பட்ட உறவுகளை நினைவு கூறுவது என்பது அந்த ஒவ்வொருவருடைய உரிமையாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு உரிமையை அவர்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த அந்த வலியை அனுஷ்டிப்பதனை இன்னொருவர் தடுப்பது அல்லது அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது அல்லது அதற்கு கண்டனம் தெரிவிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகத்தான் பார்க்க வேண்டும். இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் அல்லது சிங்கள மக்கள் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆம், தமிழர்களுக்கு வலி இருக்கும், தமிழர்களுக்கு உணர்வுகள் இருக்கும். அவர்கள் இந்த நினைவு தூபிகள் மூலமாக தங்களுடைய இறந்தவர்களை நினைவு கூறுகின்றார்கள். அது அவர்களது உரிமை என்பது அவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு இன நல்லிணக்கத்தினை ஏற்படுத்துகிறதுக்கு இந்த அரசாங்கம் விரும்புகின்றது என்று சொன்னால், அரசாங்கத்தின் உயர் மட்டத்தில் இருப்பவர்கள் இவ்வாறான ஒரு எதிர்ப்பினை, கண்டனத்தை தெரிவிக்காத பட்சத்தில் தான் உண்மையான இன நல்லிணக்கம் என்பதை அவர்கள் எட்ட முடியும். அவர்கள் இவ்வாறு தங்களுடைய எதிர்ப்பை காட்டிக் கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த வாய் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிற இன நல்லிணக்கத்தினை அவர்கள் எட்ட முடியாது. எனவே இந்த நினைவு தூபியானது உருவாக்கப்பட்டமை தொடர்பாகவும் எங்களுடைய சிங்கள அரசாங்கத்தில் இருக்கின்ற வெளியுறவு அமைச்சர்கள், முன்னாள் வெளியுறவு அமைச்சர் ராஜபக்ஷ குடும்பத்தினரால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது தொடர்பாக பிரம்டன் நகரபிதா அவர்கள் கூறியிருக்கின்ற ஒரு கருத்தானது, ராஜபக்ஷ குடும்பத்தினரிடமிருந்து இவ்வாறான ஒரு எதிர்ப்பு பெறப்பட்டிருக்கிறது சொன்னால் இது இந்த நினைவு தூபிக்கு கிடைத்த வெற்றி என்றுதான் கூறியிருக்கிறார். இது எங்களுடைய தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு சாதகமான விடயமாகத்தான் இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் எங்களுடைய நினைவுகளை நாங்கள் அழிந்து விடாது பாதுகாப்பதற்கு இந்த கனடா நாட்டில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற இந்த தூபியானது எப்பொழுதும் ஒரு நினைவு சின்னமாக இருக்கும் என்பதை கூறி, இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பின்னூட்டல்களில் தெரிவித்தீர்கள் என்று சொன்னால் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமானதாக கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். நன்றி.